நீங்கள் இணைந்திருப்பது அகிலம் டிவியின் செய்திகளுடன். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான முன்னாள் இலங்கை முப்படை தளபதிகள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் தளபதி ஆகியோருக்கும் பிரிட்டன் இன்று அதிரடியாக தடைகளை விதித்துள்ளது. ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளின் முன்னாள் தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, ஸ்ரீலங்கா இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜகத் ஜெயசூரிய மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் இராணுவ தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன், கருணா அம்மான் என்றும் அழைக்கப்பட்ட இவர் பின்னர் துணை இராணுவ கருணா குழுவை உருவாக்கி வழிநடத்தினார். இது ஸ்ரீலங்கா இராணுவத்தின் சார்பாக செயல்பட்டது. ஆகியோருக்கு இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. உள்நாட்டு போரின் போது இழைக்கப்பட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறலை கோருவதையும் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் கலாச்சாரத்தை தடுப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. தேசிய ஒற்றுமைக்கான இலங்கை அரசின் உறுதிப்பாடுகளை வரவேற்பதன் மூலம் மனித உரிமைகள் தொடர்பான புதிய இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற இங்கிலாந்து உறுதி பூண்டுள்ளது. இலங்கை உள்நாட்டு போரின் போது சட்டத்திற்கு புறம்பான கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறை ஆகியவை இந்த தடைப்பட்டியலில் அடங்கும். இங்கிலாந்தின் பயணத் தடைகள் மற்றும் சொத்து முடக்கம் உள்ளிட்ட இந்த நடவடிக்கைகள் உள்நாட்டு போரின் போது நீதிக்கு புறம்பான கொலைகள் போன்ற பல்வேறு மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான நபர்களை குறிவைக்கின்றன. வெளியுறவு, காமன்வெல்த் மற்றும் மேம்பாட்டு விவகாரங்களுக்கான வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி இது தொடர்பில் தெரிவிக்கையில், இலங்கையில் மனித உரிமைகளுக்கு இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. இதில் உள்நாட்டு போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் இன்று சமூகங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. பொறுப்பாளர்கள் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் உறுதியளித்தேன். இந்த முடிவு கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறப்படுவதை உறுதி செய்கிறது. இலங்கையில் மனித உரிமைகளை மேம்படுத்த புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற இங்கிலாந்து அரசாங்கம் எதிர்நோக்குகிறது. மேலும் தேசிய ஒற்றுமைக்கான அவர்களின் உறுதிமொழிகளை வரவேற்கிறது. ஜனவரி மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்தபோது இந்தோ பசிபிக் அமைச்சர் கேத்தரின் வெஸ்ட் எம்பி, பிரதமர் வெளியுறவு அமைச்சர், சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் இலங்கையின் வடக்கிலுள்ள அரசியல் தலைவர்களுடன் மனித உரிமைகள் குறித்து ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்களை நடத்தினர். சமூகங்கள் ஒன்றாக முன்னேற கடந்த கால தவறுகளை ஒப்புக்கொள்வதும் பொறுப்பு கூறுவதும் அவசியம். இன்று அறிமுகப்படுத்தப்பட்ட தடைகள் பட்டியல்கள் இதை ஆதரிக்கும். அனைத்து இலங்கை சமூகங்களுக்கும் வளர்ச்சியடைந்து செழிக்க முடியும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
மனித உரிமைகள் மேம்பாடுகள் மற்றும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மை உள்ளிட்ட அவர்களின் பரந்த சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலில் இலங்கை அரசாங்கத்துடன் ஆக்கப்பூர்வமாக பணியாற்ற இங்கிலாந்து உறுதி பூண்டுள்ளது. எங்கள் மாற்றத்திற்கான திட்டத்தின் ஒரு பகுதியாக வெளிநாடுகளில் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதே நமது தேசிய பாதுகாப்பிற்கு நல்லது என்பதை இங்கிலாந்து அங்கீகரிக்கிறது. கனடா, மலாவி, மாண்டினிக்ரோ மற்றும் வடக்கு மாசிடோனியாவை உள்ளடங்கிய ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலின் இலங்கைக்கான முக்கிய குழுவில் உள்ள கூட்டாளர்களுடன் இணைந்து இலங்கையில் பொறுப்புக்கூறலை ஊக்குவிப்பதற்கான சர்வதேச முயற்சிகளை இங்கிலாந்து நீண்ட காலமாக வழிநடத்தி வருகிறது. இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் மூலம் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தத்தை இங்கிலாந்து ஆதரித்துள்ளது. இலங்கையின் அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழுவின் உறுப்பினராக கடன் மறுசீரமைப்பை ஆதரித்துள்ளது மற்றும் இலங்கையின் உள்நாட்டு வருவாய்த்துறைக்கு தொழில்நுட்ப உதவியை வழங்குகின்றது. இங்கிலாந்துக்கும் இலங்கைக்கும் வலுவான கலாச்சார, பொருளாதார மற்றும் மக்களுக்கிடையிலான உறவுகளை பகிர்ந்து கொள்கின்றன. அவற்றில் நமது கல்வி முறைகள் அடங்கும். நாடு கடந்த கல்வியில் பணியாற்றுவதன் மூலம் இலங்கையில் கல்வி அணுகலை இங்கிலாந்து விரிவுபடுத்தியுள்ளது என கூறியுள்ளார். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். அகிலம் டிவியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.